எனது பெயர் என் வி சுப்பிரமணியம் நான் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளரும் தலைவருமாக கடமையாற்றி வருகின்றேன் இன்று நாம் பேச இருக்கின்ற அந்தந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியதன் காரணம் சில தினங்களுக்கு முன்னர் மதுரையிலே நடந்த தமிழர் வெற்றி கழக மகாநாட்டின் போது அதன் தலைவர் என்று சொல்லிக்கொண்டிருக்கின்ற முன்னாள் நடிகர் இன்றைய கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது அது எங்களுக்கு ஒரு வேதனையாக இருந்தாலும் இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி பெரிய பெரிய கட்சிகளும் தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுறதுக்காக அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக செய்கின்ற அல்ல அவர்களை ஏமாற்றுறதுக்கு போடுகின்ற இது நாடகம் கச்சதி விவகாரத்தை பற்றி அரசியலில் குதித்த விஜய் அவர்கள் இங்கே செய்யப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு இந்தியா இது ஏன் இந்த ஒப்பந்தத்தை செய்தது அதிலிருந்து ஏன் விலகிக் கொண்டது என்ற கருத்துக்களை அண்டறியாமல் அல்லது கேட்டறியாமல் கச்சதிவு இல இந்தியாவுக்கு சொந்தம் என்று சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மீனவ மக்களையே மாற்றுவதற்குத்தான் ஒரு அரசியல் நாடகம் இருந்தும் அவர் அவர் போன்ற பழைய அரசியல்வாதிகளும் இந்த வார்த்தைகளை அரசியல் தேர்தல் காலங்களிலே பயன்படுத்தி வருவது ஒரு வழக்கமான ஒரு விடயம் அவர்களுக்கும் நன்றாக தெரியும் பழைய பெரிய தலைவர்களுக்கும் தெரியும் இலங்கை சொந்தமான கத்தியதை எப்போவும் எடுக்க முடியாது ஆனால் இதை வைத்து கொண்டு தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றி முடிஞ்சளவு இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு நாடகமே தவிர மற்றபடி எந்த விடயமும் அங்கே இல்லை இந்தியாவிலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ ஒரு துணிவு இருந்தால் அவர்களிடம் திறமை இருந்தால் தான் தூண்டித்தனமாக இந்தியாவின் ஒரு பக்கத்தை சீனா பிடித்து கொண்டு வருகின்றார் கைப்பற்றுகின்றார் ஆக்கிரமிக்கின்றார் அதில் ஒரு இன்ஜி நிலத்தை கூட பறிக்க முடியாது தன்னுடைய சொந்த இல்லை பறிக்க முடியாது பறிக்க துப்பில்லாத ஒரு இந்திய அரசாங்கம் அதன் அங்கமான தமிழ்நாடு தாவை கழகம் இலங்கையில் இருக்கிற கச்சது எங்களுக்கு சொந்தமானது அதை நாங்கள் மூலப்பூர்வம் என்று சொல்லி சொல்வது ஒரு வெடிக்கமாக விடியா ஒரு வரலாற்றை நன்றாக படித்திருக்க வேண்டும் விஜய் அவர்கள் அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு புத்திமதி கச்சதியிலேருந்து ராமேஸ்வரம் ஏறத்தாளம் முப்பது முப்பது மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது நெடுந்தியிலேருந்து தொண்டி முப்பது மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றது கச்சையிலேருந்து கோதண்டராமர் கோயில் முப்பது மைல் காப்பால் இருக்கின்றது ஆனால் எங்களுடைய தலைமன்னாருக்கு பதினெட்டு மைல் அருகிலே தனுஷ்கோடி இருக்கின்றது ஏனென்றால் தனுஷ்கோடியை நாங்கள் எங்களுடைய நாடு என்று சொல்லவில்லை எவ்வளோ கிட்டே இருக்கிறது எங்களோட இவ்வளோ தூரத்தில் இருக்கிற கச்சதிவை தங்களுடைய சொல்லி சொல்லி அந்த தமிழ்நாட்டு மக்களை நெடுக்க மாற்றார்கள் ஆனால் இங்கே இருக்கின்ற விவகாரம் இங்கே இருக்கிற பிரச்சனை எங்களுடைய தொடர் பிரச்சனையாக இந்திய தமிழ்நாடு மீனவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை அவர்கள் வந்து சட்டவிரோதமாக இழுவமடி தொழில் செய்வது தான் எங்களுக்கு பாதகம் இழுவமடி தொழிலை நிறுத்த சொல்லி நாங்கள் தொடர்ந்து சொல்கின்றோம் அதற்கு கச்சதிவு பரிகாரமாக முடியாது கச்சதிவை சொல்லி ஏமாற்றவும் முடியாது எங்களுக்கு தேவை இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனை தீர்ப்பதாக இருந்தால் இழுவமடி தொழிலை முற்றும் நிறுத்த வேண்டும் கச்சதீவு எங்களுடைய என்று சொல்லி தொடர்ந்தும் எங்களுடைய அரசாங்கம் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை ஒரு நடிகனுக்கு போய் வரலாறு தெரியாத ஒரு நடிகனுக்கு போய் எங்களுடைய பொறுமதி வாய்ந்த ஒரு அமைச்சர் அவர்கள் இது எங்களுடையது இது ஒருபோதும் விட்டு தர முடியாது என்று சொல்ல வேண்டிய அவசரம் இல்லை எங்களுடையது எங்களுடைய தான் முடிந்தால் மத்திய கவர்மெண்ட்டோட விஜய் பேசி அவர்கள் மூலமாக எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வந்து இந்த கச்சதிவை முழுக்கிறதல்ல தர சொல்லி கேட்கவன் எங்களோட நாட்டில் ஒரு சொல்லிட்டு தரை சொல்லி கேட்கணும் முழுக்க என்னோடய அடவை வச்சுருக்கணும் இதெல்லாம் ஏமாற்றி வேலை அதனாலே விஜய் அவர்கள் இந்த கச்சது விவகாரத்தை எடுத்து அரசியல் லாபத்துக்கு பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் என்று சொல்லி இந்த இடத்துல நான் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன் மதுரையில் நடந்த நாட்டிலே விஜய் அவர்கள் அரசியல் லாபத்திற்காக தெரிவித்த கருத்து நமக்கு வேதனையை தருகின்றது நேற்று முளைத்த கட்சியின் தலைவரான கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் கச்சதீவு தான் சொந்தம் என்று சொல்லியிருப்பது அவருடைய அரசியல் வளர்ச்சியின் பற்றாக்குறையை தெளிவுபடுத்துகின்றது வெளிப்படுத்துகின்றது இதற்கான ஒப்பந்தங்கள் பல நடந்திருக்கின்றது எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்திருக்கின்றது அந்த ஒப்பந்தங்களை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமலும் மத்திய கவர்மெண்டிடமிருந்து இதற்கான தகவல் எடுக்காமலும் இப்படி அறிக்கை விட்டிருப்பது அவர் அறியாமையும் தாந்துத்தனமாக பேசுகின்ற ஒரு விடியம் இதை வச்சு அரசியல் லாபம் கருதுவது ரெண்டு நாட்டு தமிழ் மக்களையும் ஒரு ஒரு பிரச்சனைக்குரியவர்களாக காட்டுவது மிகவும் ஒரு தமிழனாக இருந்துரை செய்வது மிகவும் வேதனையாக விடயம் இதே நேரத்தில் இவருக்கு பெருமதிவாழ்ந்த எமது வெளிவார அமைச்சர் அவர்கள் கச்சதிவு இலங்கைக்கு சொந்தமானது அதை எப்பொழுதும் எங்களால் விட்டுத்தர முடியாது என்று பதிலளித்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது இந்த விடயத்தை விஜய் அவர்கள் அறிந்து கொண்டு இதை பரிசீலனை செய்து மீண்டும் வரும் மகாநாடுகளில் இப்படியான சொற்பதங்களை பாவிக்காமல் இருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது என்று கருதுகின்றது இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க